ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, Shobika, Rithika.
Rithika.
Okay friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா sunday vlog தான் வந்து பார்க்க போகிறீங்க. நம்ம சப்ஸ்கிரைபரில் ஒருத்தவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரம் sunday இதை சமைங்கக்கான்னு சொல்லியிருந்தாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா வான்கோழி பிரியாணி, காடை வந்து பார்த்திங்கன்னா சில்லி தானே, காடை ஃப்ரை, அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா மட்டன் கறி, சோறு, ரசம், ரைத்தா, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரம் நம்ம பண்ண போகிறோம்.
ம். ஆ. ம்.
அதான் இந்த vlogல பார்க்க போகிறீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம். அதுக்கு முன்னாடி வான்கோழி எங்கே இருக்குன்னு தெரியல.
ஆமாம், நம்ம கமெண்ட்ல கூட ஒருத்தவங்க போட்டிருக்காங்க, இங்கே எங்கேயோ புளியகுளம் சைடு, எங்கேயோ.
ஆமாம், புளியகுளம் சைடு இருக்குன்னு சொல்லி இல்லை, சௌரிபாளையம் சொல்லி சொன்னாங்க. அங்கே தான் இப்போ தேடி போக போகிறோம்.
இப்போ நம்ம தேடி போகிறோம்.
ஆமாம்.
வான்கோழி கிடைச்சா வான்கோழி பிரியாணி கண்டிப்பாக பண்ணிடுவோம். அப்படி இல்லைன்னா எம்டி பண்ணிக்கலாம்.
ம்.
எம்டி பண்ணிவிட்டு இதெல்லாம் சைடிஷாக வச்சுக்கலாம், அந்த மாதிரி.
ம். சரி.
ஓகேங்களா? ஏன்னா எங்களுக்கு வான்கோழி எங்கே இருக்குன்னு தெரில. எங்கள் ஊர் சைடு தான் கிடைக்கும், இங்கே எங்கே இருக்குன்னு தெரில.
ம்.
சரி வாங்க நம்ம கிளம்புவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அலைஞ்சு அலைஞ்சு ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா இளநீ குடிக்க வந்துட்டோம். எங்கெல்லாம் போனோங்க? இந்த சைடு வா, இந்த பக்கம் அங்கே தான் வெளிச்சிருக்கோம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா சௌரிபாளையம் போயிட்டு வந்தாச்சு, நஞ்சுண்டாபுரம், இப்போ ஃபைனலாக உக்கடம் போயிட்டு இருக்கோம்.
சௌரிபாளையம், நஞ்சுண்டாபுரம்.
எனக்கே சார் என்னடாங்கிற மாதிரி இருக்கு. அதுக்குள்ள தண்ணி தாங்க எடுத்துக்கிச்சு, கொஞ்சம் இளநீ குடிச்சிட்டு தெம்பா தேடலான்ட்டு. வான்கோழினாவே எங்கே இங்கே இல்லை அங்கே போங்க, இங்கே இல்லை அங்கே போங்கங்கிறாங்க. இப்படி அலைய விட்டீங்களா நீங்கள்? அடுத்த வாரம் என்ன கறி சொல்ல போறாங்கன்னு பக்கத்தில் கிடைக்கிற மாதிரி சொல்லுங்க. சிக்கனே சொன்னாலும் பரவாயில்ல.
என்ன சொல்ல?
ஓகேப்பா, நீங்கள் எங்கேருந்து உங்களுக்கு உங்கள் ஊரில் வான்கோழி ஈஸியாக கிடைக்குமான்னு தெரியல, இந்த ஊரில் கிடைக்கல. கடல்லே மீன் இல்லையாங்கிற மாதிரி ஆயிடுச்சு. கோயம்புத்தூரே இன்றைக்கி ஒரு 4-5 இடத்த வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சுற்றிட்டோம். சரி நமக்கு புதுசாக இருக்குது, ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் வாய்ப்பு இல்லாமல் போச்சு. இங்கே மீன் மார்க்கெட்லையுமே பார்த்தீங்கன்னா இல்லைன்னு சொல்லிட்டாங்க. வேற ஏதோ கினிக்கோழியா என்னமோன்னு சொல்லி சொல்கிறாங்க, அதுதான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன சமைக்க போகிறோன்னு இப்போ எங்களுக்கே கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. என்னங்க சமைக்கலாம்? எங்கள் வீட்டுக்காரர் யாருக்கோ கூப்பிட்டு கேட்குறாரு, வேற எங்கேயாவது கிடைக்க மாட்டு. ஃபைனலாக இன்னொரு இடத்துல மட்டும் தேடி பார்த்துட்டு டைரெக்டாக வீட்டுக்கு போயிட்டு நான் இப்போ என்ன நினைக்கிறேன்னா, அந்த காடை, மட்டன், ரசம், சோறு, பிரியாணி வந்து வான்கோழி பிரியாணி தர எம்டி பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா எவ்வளோ நேரம் சுற்றுறது, இருக்க இருக்க டைம் ஆகுது. நம்ம வேறு வீடியோ வேறு போடணும் 2 மணிக்கு. எங்கே இருக்குது அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சால் கூட நம்ம வந்து பார்த்திங்கன்னா சரி பரவாயில்ல அப்படின்னு நினைக்கலாம். எங்கே இருக்குன்னே தெரில, அதனால தேடணும். இந்த வான்கோழியா, இந்த வான்கோழிக்கு நாங்கள் போய் அலைஞ்சு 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 எங்களுக்கு டயர்டாகி போச்சு.
ம்.
ஒரு 4-5 இடத்துக்கு போயிட்டு வந்துட்டோம். கோயம்புத்தூர்லேயே வான்கோழி எங்கே இருக்குன்னு எங்களால் கண்டுபிடிக்க முடியல. மேபி உங்கள் வீட்டு பக்கத்தில் எங்கேயாவது கடையில் இருந்து உங்கள் கண்ணில் பார்த்துக்கிட்டா சொல்லுங்கள், லொக்கேஷன் அப்படி சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் கூட போய் பார்த்து வாங்கிக்கிறோம். சௌரிபாளையம் சைடு ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அங்கே போனால் வான்கோழி இல்லைன்ட்டாங்க, வராது 2-3 நாள் ஆகுனாங்க. உக்கடம் போனாலும் அதே தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் எங்கே போனோம்?
போத்தனூர், நஞ்சுண்டாபுரம்,
போத்தனூர், அதுக்கப்புறம் அஞ்சுடாபுரம், இந்த 100 அடி ரோடு தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் போகலை. அதுக்கப்புறம் எங்களுக்கு டயர்ட் ஆயிடுச்சு. சரி விடு, இன்னொரு நாளைக்கு பொறுமையாக தேடி வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு வந்துட்டோம். இப்போ நம்ம என்னெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம், என்னெல்லாம் சமைக்க போகிறோம். அதாவது வான்கோழி பிரியாணி நம்ம பண்ணலை, மற்றபடி எல்லாமே அவங்க சொன்ன எல்லா ஐட்டமும் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான மொத்த ஐட்டமும் பார்த்தீங்கன்னா நான் ரெடி பண்ணி வச்சிட்டேன். இன்னைக்கு வந்து குஸ்கா என்னென்னு ஃபர்ஸ்ட் சொல்லிடுறதுங்க. குஸ்கா வந்து பண்ண போகிறோம். மட்டன் சுக்கா, அதாவது மட்டன் கறி மாதிரி அவங்க பண்ண சொல்லிட்டாங்க. அது வந்து நான் கொஞ்சம் லைட்டாக கிரேவி மாதிரி வைக்க போகிறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா காடை வந்து எண்ணெயில் போட்டு பொரிக்க போகிறோம். சாப்பாடு, ரசம், ரைத்தா, அப்படிதான்.
ரைத்தா.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரசத்துக்கு தேவையான ஐட்டம்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சிட்டேன், புளி ஊற வச்சாச்சு. இது வந்து மட்டனுக்கு. அப்புறம் மல்லித்தூள், மிளகாத்தூள், அப்புறம் மற்ற மசாலா ஐட்டம், தயிர். இது வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸ் வச்சு கம்மியாக தான் வச்சுருக்கேன். ஏன்னா எப்படி நம்ம சாப்பாடு செய்யறதுனால ஒயிட் ரைஸ் பெருசாக யாரும் எடுத்துக்க மாட்டோம். அப்புறம் ரைத்தா பிரியாணிக்கு, அதாவது இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி பண்ணலை, குஸ்கா தான் வந்து பண்ண போகிறோம். அதனால வெங்காயம், தக்காளி, லெமனு, பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி. குஸ்காங்கிறதுனால கொஞ்சம் முந்திரி போட்டால் நல்லாயிருக்கும். முந்திரி, பட்டை, லவங்கம் இதெல்லாம் பொரிக்கிற ஐட்டம். அப்புறமா மட்டன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ எடுத்து வந்திருக்கோம். மட்டன் வந்து பார்த்திங்கன்னா வேக வச்சாச்சு. அங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சீரக சம்பா அரிசி நான் ஊற வைக்கல, இனிமேல் தான் ஊற வைக்க போகிறேன். அவ்வளோதான். இங்கே வந்து காடை இருக்குது. லைட்டாக வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். காடைக்கு ஃபிஷ் ஃப்ரை போட்ட ஒரு ஃபிஷ் மசாலா போட்ட ஒரே யூடியூபர் நான் தான் இருப்பேன். அப்படிலாம் நல்லா போடுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம லைட்டாக சேர்த்துக்கலாம். ஏன்னா இதோட டேஸ்ட் சூப்பராக இருக்கும் இல்லைங்க, அதனால சரி இதே சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தேவையான அளவு.
ஆ.
இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். எல்லாமே வந்து அரைச்சி கிரைச்செல்லாம் ரெடி பண்ணேன். எங்கள் வீட்டுக்காரர் வந்து டயர்டில் தூங்கி போயிட்டாரு. இப்போ தான் எழுப்பி கூப்பிட்டு வந்தேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதை நல்லா ப்ரெஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மட்டனை வந்து லைட்டாக ஒரு கிரேவி மாதிரி பண்ணிக்கலாம். கிரேவி மாதிரி பண்ணிக்கலாம். அதுக்கு சின்ன வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10-15 சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம். இதை சேர்த்திட்டு அதுக்கப்புறமா கருவேப்பிலை. அப்புறம் அவங்க வீட்டுக்காரர் இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட சொல்லி அங்கேருந்து குழம்பு கிண்டுறதுக்கு ஒரு கேண்டி அப்படி வாங்கிக்கோங்க, எடுத்து கொடுங்க.
எங்கே இருக்கு?
பச்சை கலரு நான் நானே வச்சுக்கிறேன். ஏங்க அந்த கமெண்ட்ஸ் வீடியோ போட்டிருந்தோம் இல்லைங்க, இதுக்கு நிறைய பேர் ஒன்று பாராட்டியிருந்தாங்க, அண்ணா நீங்கள் சூப்பராக பேசுறீங்கண்ணா அப்படின்ட்டு.
ஆ. ம்.
எனக்குமே எங்கள் வீட்டுக்காரர் பேசுறது ரொம்ப பிடிக்கும். இப்போ ஒரு 1000 பேர் இருந்தால் கூட அவங்க சொல்கிறது எதுவுமே மண்டையில் ஏறாது. எங்கள் வீட்டுக்காரர் சொல்ல மட்டும் என் மண்டையில் ஏறும். ப்ரொமோஷனுக்கே போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே போயிட்டு அவங்க எனக்கு சொல்லுவாங்க இதை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏங்க என்னங்க சொல்லிட்டோம், ஏங்க என்னங்க சொல்லிட்டு ஒன்று நேரம் கேட்டுட்டு இருப்பேன். இவர் சொன்னால் மட்டும்தான் சரி அது கரெக்டாக இருக்கும். மற்றபடி யார் சொன்னாலும் என் மனசு வந்து ஒத்துக்காது. அதனால் எங்கள் வீட்டுக்காரர் பேசுறது எனக்கே ரொம்ப பிடிக்கும். இதில் நீங்கள் சொன்னது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நல்லா வதங்கிருச்சு. இப்போது தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
ஏய், இதில் நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுனாங்க. போட்டேன் தானே?
போடல போடல.
போட்டேன் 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 போட்டேன். டக்கு ஞாபகம் வந்துச்சு. எங்கள் மாமியார் அந்த வானுகோழியை போய் தேடுறேன்னு சொல்லிட்டு எதுக்கு இப்படி வந்து படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கீங்க, எல்லாம் டயர்டாகி வந்தோம்ல, என்னாச்சு அவனுக்கு உடம்பு சரியில்லை, எல்லாமா வெளியில சுற்றிட்டு வந்து யாரு போய் அப்படி போய் அந்த வான்கோழி தேடுறதுன்னா நம்ம ஊருக்கு வர அன்னைக்கு ஒரு நாளைக்கு சமைக்க வேண்டியதானே அப்படிங்கிறாங்க.
ஆ.
ஆனால் நம்ம ஊர்லேயும் கிடைக்காதுன்னு நினைக்கிறேன். இது எங்கேயோ வேற ஆகி போச்சு ஆட்டுக்குது.
நம்ம ஊர்லேயும் கிடைக்காது.
இப்போ நமக்கு வந்து பிரியாணிக்கு இஞ்சி பூண்டு தேவைப்படாது. சரி ஓகே, அப்போ இதுக்கே போட்டு 1 கிலோ இல்லை மட்டனு. ஆமாம் வேணாம், பிரியாணிக்கு லைட்டாக போட்டால் சரி. ஏன்னா அதுலேயே
இது என்ன மசாலா இருக்குன்னு சொல்லு.
அதான் சொல்லிடுறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மிளகாத்தூள் வந்து காஷ்மீரி மிளகாத்தூள், மட்டன் மசாலா, மல்லித்தூள், கரம் மசாலா, கறி மசாலா, இருக்கிற எல்லா மசாலாவையும் போட்டேன். அப்புறமா மஞ்சத்தூள் போட்டுக்கலாம் கொஞ்சோண்டு. மட்டன் வேக வைக்கிறதுலையும் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன், இருந்தாலும் லைட்டாக இந்த மசாலா வந்து இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். மசாலா சேர்த்துட்டு ஒரு வதக்கு. சோபி, ரித்திகாமா இங்கே வா. இப்போ வந்து நம்ம மட்டன் தண்ணியோடு சேர்த்துக்கலாம். அப்போ தான் நமக்கு அந்த கிரேவி பதம் கிடைக்கும். இதில் அரைச்சி ஊற்றுறது அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணல. நான் தான் சொன்னதுங்களா, என்னோட ஸ்டைலில் மட்டன் என்னோட ஸ்டைலில் வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிட்டேன். இது நம்ம இப்படியே வைக்க போகிறது. இது என்ன பண்ண போகிறோம், நல்லா ட்ரை ஆகிறதுக்கு விடணும். அடுப்பு மாற்றி வச்சிடலாம். அது பாட்டுக்கு பொறுமையாக ட்ரை ஆகட்டும். ஆனால் கறி நல்லாவே வந்துருச்சு. இப்போ வந்து நெக்ஸ்ட்டு நம்ம வந்து குஸ்கா பண்ணிடலாம்.
குஸ்தாவா?
குஸ்கா எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வந்து இதில் நம்ம பிரியாணி தாளிக்கிறது ஐட்டம் சேர்த்துக்கலாம்.
நான் ஏன் உங்களுக்கு இரும்புற கொண்டு வந்து விட்டேனா? நான் மட்டும் இரும்புனா பரவாயில்லையா?
சேர்த்துடலாம்.
நீங்களும் சேர்ந்து என் கூட இரும்பணும்.
இப்போ இதில் வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்த்துட்டு இது நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். ரசத்துக்கு பூண்டு, சீரகம், மிளகு இடித்து வச்சுருக்கேன். அப்புறமா வரமிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை. இந்த ரசம் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஸ்டைலில் இருக்கும். எங்கள் ஊர் சைடு சிம்பிளாக இருக்கும் ரொம்ப. ஃபஸ்ட்டு நம்ம இது பேர் என்னங்க, பூண்டும் மிளகு, சீரகம், வரமிளகா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பெருங்காய பொடி. sunday ஒரு நாள் கூட, ஒரு sunday கூட நான் வந்து ரசம் வச்சதே இல்லை. எண்ணெய் வைக்க வச்சிட்டாங்க. ரசம் வைக்கிறதுக்கு சலுப்பாக இருக்கு எனக்கு. இவர் கேட்பாரு, போங்க வேணாம், நல்லா சாப்பிட்டா சரியாக போயிடும், ரசத்தெல்லாம் சாப்பிட முடியாது அப்படிம்பேன். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
கடைசி என்ன, இந்த வீட்டில் ரசம் ரொம்ப பிடிச்ச ஆள் யாருன்னா எங்கள் வீட்டுக்காரரும் ரித்திகாவும். ரசமே பிடிக்காத ஆளுன்னா எங்கள் சோபிகா ஃபஸ்ட்டு, ரெண்டாவது நான். எனக்கும் ரசம் பிடிக்காது. ஏன் அப்படி? ஒன்றும் வேணாம்மா, ஒன்றும் வேணாம்மா. இந்த புளி ரசம் இதில் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி இருக்காது, அப்புறம் இந்த வெங்காயம் இந்த பருப்பெல்லாம் போட்டு இடிப்போம் பாருங்க, அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. ரொம்ப சிம்பிளாக இருக்கும். என்னோடய சமையல்லாம் சிம்பிளாக இருக்கும், நல்லாயிருக்கும். நல்லா இருக்கு. உனக்கு பிடிக்குமா பிடிக்காதா நான் வைக்கிற ரசம்?
சூப்பராக இருக்கும்.
நான் வருஷத்துக்கு ஒரு எனக்கு ரசம் உண்மையாலுமே வைக்க தெரியாது, ஆனால் இந்த ரசம் நல்லாயிருக்கும். அஸ்வினுக்கு பிடிக்கும், சாருக்கு பிடிக்கும் நான் வைக்கிற ரசம். நான் வைக்கிற ரசம் மட்டும் இல்லை, ரூபி வைக்கிற ரசம் அஸ்வினுக்கு ரொம்ப பிடிக்கும். ஓகே, இப்போ இதில் வந்து நம்ம அடுத்ததாக என்ன சேர்த்தணும்னா மஞ்சத்தூள் சேர்த்தணும். ரசத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு ரசப்பொடி சேர்த்துக்கலாம். நான் ஒன்றுமே சேர்த்தாத காரணம் என்ன, இதில் எல்லாமே இருக்கும். ரசப்பொடி சேர்த்துட்டு லைட்டாக அந்த எண்ணெயில் ஒரு வதக்கிட்டு இப்போ வந்து இந்த புளி கரைசலை சேர்த்துக்கலாம். புளிப்பு ஏற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்னும் உப்பு சேர்த்தணும். வாசம் வந்துருச்சுங்க, செம்ம டேஸ்ட் இருக்கும் ரசம் வந்துருச்சு. தெரியுதா? இந்த மசாலா போட்டது ரசம் ரசம் டேஸ்ட் வந்துருச்சு. சும்மா லைட்டாக ரசத்தை இந்த இடத்தையும் பார்க்கணும். இந்த மாதிரி எல்லாம் ரெடி பண்ணி வச்சோன்னா வேலை செய்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்குங்க.
ம்.
ஃபஸ்ட் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிடணுமே எல்லா நாளும். இப்போ புளிப்பு பார்த்துருவோமா? இன்னும் உப்பு வேறு சேர்க்கல. உப்பு மட்டும் சேர்த்துனா சூப்பர் டேஸ்ட்டு போங்க.
கம்மியாக போட்டீங்கன்னா அவ்வளோ லிட்டா?
இதான் எடுத்துட்டேன் பாரு. கை இப்படி அள்ளுங்க வழக்கம் போல், அள்ளுறது மட்டும்தான், மற்றபடி ஒன்றும் இல்லை. சரி ஓகே, அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ரசம் என்னோட ஸ்டைலில் ரெடி பண்ணிட்டீங்க பாருங்க. க்ளோஸ் ரசத்தை க்ளோஸ் காமிங்க. இந்தா இப்போது இதெல்லாம் வந்து நம்ம கொத்தமல்லி இலைகளை தூவி க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நுர கட்டினதுக்கப்புறம் நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். ரசம் ரெடி. முதல் வேலையை ரசம் தான் வச்சிட்டேன் நான், பார்த்தியா?
ம்.
இப்போது வெங்காயம், இந்த வெங்காயம் இந்த மாதிரி வதங்கினதுலேயே நம்ம வந்து முந்திரி சேர்த்துக்கலாம். இது என்னாச்சுன்னு தெரியலையாங்க மட்டனு. அத்தி ஓகே ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் போயிட்டுருக்கு.
ம்.
இன்னும் கொஞ்சம் கெட்டியாக இருந்துச்சுன்னா போதும் நினைக்கிறேன்ல.
ம்.
மண்டை மேலே இருக்கிற கொண்டையை மறக்கிற மாதிரி எங்கள் மாமியார் சிக்கன் சாப்பிட மாட்டாங்கிறது, ஐயோ மட்டன் சாப்பிட மாட்டாங்கிறது மறந்து போயிட்டோம். கம்முனு சிக்கனை தூக்கிட்டு வந்திருக்கலாம். சரி ஓகே. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி, தக்காளி இல்லை புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இதில் வந்து கறி மட்டும்தான் இருக்காது, மற்றபடி கறிக்கு போடுற எல்லா ஐட்டமும் உள்ளே இருக்கும். புதினா கொத்தமல்லி சேர்த்துட்டு தக்காளி சேர்த்துக்கலாம். இன்னும் லெமன்லாம் சேர்த்தணும். தக்காளி சேர்த்துட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஏய் என்னங்க வேலை அதுக்குள்ள முடிஞ்சிருச்சு?
ம்.
ஆ முடிச்சிட்டேங்க. இன்னும் அது மட்டும் ஃப்ரை பண்ணால் போதும் இல்லை?
ம்.
அவ்வளோதான். இப்போ இதை வந்து எங்கள் வீட்டுக்காரர் கிட்ட விட்டுட்டு நான் கொஞ்சம் பாத்திரத்தை கழுவிடுவேன்.
ம்.
ரசம் பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. சைடு பை சைடு நமக்கு ஒவ்வொன்றா ரெடி ஆகிட்டு இருக்கு. எல்லாம் நமக்கு ஏற்ற மாதிரி சாதகமாக முடியுது. இப்போது வெங்காயம் தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா வதக்கியாச்சு. இதில் வந்து நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, ஒரு இன்ஸ்டன்ட் மசாலா. இது வந்து பார்த்திங்கன்னா மகாராஜான்னு சொல்லிட்டு ஒரு பிராண்டு. இது நல்லாயிருக்கும். உங்கள் ஊர் சைடு கிடச்சாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா நாளும் ட்ரை பண்ணக்கூடாது, இந்த மாதிரி என்னைக்காவது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உப்பு சேர்த்த தேவையில்லை, ஏன்னா இதுலேயே வந்து இன்க்ளூடு உப்பு இருக்கும், காரம் இருக்கும், இஞ்சி பூண்டு இருக்கும். இருந்தாலும் எனக்கு அந்த இஞ்சி பூண்டு டேஸ்ட்டு பத்தாத மாதிரி இருக்கேன்னு சொல்லி நானும் சேர்த்திக்கிறேன். இந்த மசாலாவை சேர்த்துட்டு இதில் சீரக சம்பால தான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அட இன்றைக்காச்சும் பிரியாணி அரிசி வாங்கிட்டு வந்து ஒரு தடவை ட்ரை பண்ணியிருக்கலாங்க. அது என்ன அரிசி? நீல நீளமாக இருக்குமே, பாஸ்மதி வச்சு.
பாஸ்மதி.
ஆ நினச்சேன் மறந்து போயிட்டேங்க.
ம்.
வெறும் மிளகாத்தூள், மல்லித்தூள் லைட்டாக சேர்த்துக்கலாம். இதில் காரம்லாம் இருக்கும், உங்களுக்கு வேணுங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி செஞ்சுக்கோங்க. எனக்கு வந்து இதில் இருக்கிற காரம் எப்படி இருக்குன்னா குழந்தைங்க சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். நம்ம கொஞ்சம் பெரியவங்கல்ல, கொஞ்சம் சாப்பிட்டா நல்லாயிருக்கும் காரமாக. மசாலா நல்லா வதங்கட்டும். இதிலே நம்ம தயிரும் சேர்த்திடலாம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா வதங்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். சும்மா ஒரு 2 ஸ்பூன் தயிர். எங்கள் வீட்டில் இந்த தயிர் டப்பா இந்த மாதத்துலேயே 3வது டப்பா வாங்கிட்டோம். 3 கிலோ தயிர். ரித்திகா எல்லாருமே தயிர் சாப்பிட்றோம், அதனால கொஞ்சம் இதாகிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
ம். அந்த தயிர் சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும்.
கறியே இல்லை, நல்லா இருக்கு.
லெமன் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் கறி சேர்த்துனா தானக்கா அதெல்லாம் சேர்த்துவாங்க அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. கறி போடலனாலும் அந்த கறியோட டேஸ்ட்டை நம்ம கொண்டு வந்துடும். அதுதான் ஒரு சமையல் மாஸ்டரோட வேலை. நான் தான் அது. இதை சேர்த்துட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். என்ன இதில் கொஞ்சம் கறி இல்லை, கம்மி 4 மட்டன் தூக்கி இதில் போட்டுக்குமாங்க.
ஆமாம், எடுத்து போட்டால் மட்டன் பிரியாணி.
ஆனால் அது குழம்புல வெந்துட்டுருக்கு, கறி இல்லை. ஏ நம்ம ஏன் காடை பிரியாணி பண்ணக்கூடாது? காடை எடுத்து உள்ளே போட்டு புதுசா ஆ
ஆமாம், உள்ள போட்டால் காடை பிரியாணி தான்.
கொல கொலன்னு போயிருமா? கழுவி எடுத்து உள்ளே போட்டுட்டா வேணாமா?
போகாது. அவ்வளோதான்.
ஏ ஒரு நாள் செஞ்சு பார்க்கலாங்க. வான்கோழி தேடணும் கிடைக்கல, அதனால காடை பிரியாணி. காடை பிரியாணி நான் கேள்விப்பட்ட மாதிரி இருக்குது, கேள்விப்படல. இப்போ நான் வந்து வான்கோழி கிடைக்கலங்கிற ஆதங்கத்தில் காடை பிரியாணி யோசிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். சரி ஓகே, இங்கே பாருங்க, இது மசாலா இந்த அளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. இன்னும் நல்லா கொஞ்சம் அப்படியே வதங்கட்டும். இதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் டைம் கொடுப்போம். சீரக சம்பா அரிசி தான் எடுத்திருக்கேன். அரிசி சேர்த்து ஒரு வதக்கு. இந்த குக்கருக்கு வரும்னு நினைக்கிறேங்க சாப்பாடு.
ம்.
வதக்கிட்டு இப்போ வந்து நம்ம அளவு தண்ணி எடுத்துக்கலாம். 1, அதில் 2 தான் போட்டேன், அப்போ கரெக்டாக இருக்குது.
என்ன ரெண்டு போட்டா?
இந்த படியில் ஒரு படி போட்டேன், ஒரு படி போட்டேங்க.
ஆ.
இது 2 டைம் சொம்பு தண்ணி ஊற்றினா போதும். இந்தா அவ்வளோதான், சிம்பிளாக முடிஞ்சிருச்சு. அந்த கறியை இந்த பிரியாணிக்குள்ளே போடலனாவே நமக்கு அந்த sunday சமையல் மாதிரி இருக்காது போல். கறி உள்ள வச்சு கம்முனு சிக்கன் எடுத்து வந்திருந்தா கூட நான் லெக் பீஸ் உள்ள போட்டுருக்கலாங்க.
ஆமாம், லெக் பீஸ் போட்டு தான் அம்மா சொல்லி.
ஏன் நம்ம அந்த யோசிக்கவே இல்லை அது. ஆனால் கறி செம்மையாக வந்துருச்சு. அப்படியே எடுத்து வாயில் போட்டால் முழுங்கிடலாம், அந்த மாதிரி வந்துருச்சு. அடுப்பு வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதில் வந்து நம்ம கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அப்படிதான். இப்போ நம்மளோட மட்டன் கறியும் பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இன்னும் பிரியாணி அந்த ஃப்ரை மட்டும் பண்ணுவாங்க.
ம்.
இது க்ளோஸ் பண்ணி வச்சுட்டா இந்தா.
ஆ, போதும். க்ளோஸ் பண்ணிடலாம்.
க்ளோஸ். இவனையும் தூக்கி அங்கே போட்டுருவோம். ஒருத்த ஒருத்தனா அங்கே போய் நிறுத்திட்டு மட்டனு, ரசம், ரைத்தா, சோறா. இன்னும் என்ன அவன் சொன்னது எல்லாமே பண்ணட்டுமா?
ரைஸ்.
வான்கோழி மட்டும்தான் மிஸ்ஸு. க்ளோஸ் பண்ணிடலாம். கரெக்டாக ஒரே விசில் வந்தால் போதும். அதுக்கு மேலே வச்சு இதாகிட போகுது, என்னது குழஞ்சிரும். அதனால் இப்போ நம்ம காடை வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். காடை ஃப்ரைக்கு கோல்டு வின்னர் எடுத்துக்கலாம்.
ம்.
இதானே கோல்டு வின்னரு. தேங்காய் எண்ணெய் இதையும் ஒரே இடத்துல வச்சுட்டு எது கோல்டு வின்னர் எது தேங்காய் எண்ணெய் தெரிய மாட்டேங்குது. மூக்கும் செத்து போச்சு. சரி, தேங்காய் எண்ணெய் வாசம் அடிக்கும்ல. Gold winner காடை ஃப்ரை பண்ணால் நம்மளோட வேலையே முடிஞ்சுச்சு. இந்த அடுப்பை மட்டும் க்ளீன் பண்ணலாம். பாத்திரமும் பார்த்தீங்கன்னா கழுவி வச்சிட்டேன்.
ஒருத்தர் வேலையை முடிஞ்சுதா?
ஏ சைடு பை சைடு செஞ்சுக்கணுங்க, இல்லைன்னா அவ்வளோதான். இந்த மீன் எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா பொரிச்சதுக்கப்புறம் நான் வந்து யூஸ் பண்ணுறதில்ல. அது தூக்கி ஊற்றுறப்ப மனசு கஷ்டமாக இருக்குது. அது என்ன பண்ணுறதுங்க? அதுக்கு ஏதாவது ஐடியா இருந்தால் சொல்லுங்கள் சப்ஸ்கிரைபர், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும். ஆ
சரி ரைட், எனக்கு மட்டும் என்ன தெரியும், அவங்க தான் சொல்லணும்.
உனக்கும் தெரியல தானே?
ம்.
இப்போ இந்த எண்ணெயை பொரிக்கிறோன்னா இப்போ வேற ஏதாவது போண்டா கிட்ட சொல்கிறோன்னா அந்த எண்ணெயை வந்து நம்ம சமைக்கிறோம், குழம்பு வச்சிடலாம்.
குழம்பு வச்சுக்கலாம்.
இப்போ இந்த காடை பொரிக்கிற எண்ணெய் என்ன பண்ணலாம்னு சொல்லுங்க. நான் எண்ணெய் எடுத்து பத்திரமா வச்சிடுறேன். திரும்ப ரீயூஸ் பண்ண எனக்கு என்னன்னா இதை திரும்ப ரீயூஸ் பண்ணி இன்னும் வயிற்று வலி வந்துருமோ பிள்ளைங்களுக்கு அப்படின்னு ஒரு பயம். அதனால நான் எடுத்து எடுத்து கீழே ஊற்றிடுறேன். எப்படி ஒரு 1/4 லிட்டர் எண்ணெய் கீழே ஊற்றிடுறேன் இந்த மாதிரி பொரிக்கிற டைமில்.
இல்லை, இது கூட பரவாயில்ல, மீன் எண்ணெய் தான். மீன் பொரிச்ச எண்ணெய் வச்சுக்கலாம்.
இதை வந்து நம்ம சாப்பிட்லாமா குழம்பு வச்சு?
இது கூட போடலாம்.
ஏய் அதெல்லாம் சாப்பிடக்கூடாது, கெட்டது.
சாப்பிடக்கூடாதா?
ஆமாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சரி ஓகே, இதில் பொரிச்சு போட்டுடலாம். எண்ணெய் காஞ்சிருக்க மாட்டுக்கு, கொஞ்சோண்டு எண்ணெய் தானே, அதனால காஞ்சிருச்சு. காடை போட்டுடலாமா? தா வாசம் வருது பாரு, தெரியுதா?
ம். இன்னும் கொஞ்சம் காயணும்ல.
இங்கே பாரு காஞ்சிருச்சு. நான் சமையல் மாஸ்டர் சொன்னால் நம்ப மாட்டேங்க. எத்தனை காடை? 3ஆ?
ரெண்டு.
2 காடையா? ஃபஸ்ட்டு காடையோட இதயத்தெல்லாம் போட்டு போ நவுந்து. சரி ஓகே, இந்த காடை ஃப்ரையும் பண்ணிட்டோம்னா sunday சமையல் முடிஞ்சது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு எழுத்தாளியும் எங்கள் வீட்டு ஃபோன் நோண்டியும் காமிக்க போகிறோம். எங்கள் மாமியார் டிவி. 3 பேர் கிச்சன் பக்கமே வரல. எங்கள் மாமியார் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளி எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டு தான் வந்தாங்க. அது நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். நம்மளுக்கு தான் காடை ஃப்ரை சும்மா வெடிக்குது. இந்த காலை பொரிச்சு எடுத்துட்டுனா போதும். எங்கள் பாப்பாங்க இந்த காலை பார்த்தா என்ன நினைக்கிறாங்கன்னு தெரியல, அவங்களுக்கு இது பிடிக்க மாட்டேங்குது. ஆனால் நான் மிரட்டி ஒரு பீஸ் சாப்பிட வச்சிருவேன். நான் சாப்பிட்டான அம்மாவான்னு எல்லாம் நிறைய பேர் நினைக்கிறீங்க, சாப்பிட்ட அம்மான்ட்டு. சாப்பிடலாம் கும்மாங்குத்து குத்துற அம்மா சொல்லக்கூடாது, அதனால சொல்கிறேன். எல்லா அம்மாங்களும் புரியும். வெங்காயம் மட்டும் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிட்டுமா டெக்கரேஷனுக்கு? ஆமாங்க, சுத்தம் தான் சோறு போடும். அதுக்கு என்ன அர்த்தம்? இங்கே தொடச்சிட்டு வந்தால் தான் என் கையில் உங்களுக்கு சோறு வரும், இல்லைன்னா இங்கே தொடச்சிக்கிட்டே தான் இருப்பேன். எனக்கு அது பழகிருச்சுங்க, அதை என்னால் மாற்ற முடியல. நான் என்னங்க பண்ணிட்டோம், தொடச்சா மட்டும்தான் அப்புறம் நிம்மதியாக இருக்கும், சோறு இறங்கும். இந்த மாதிரி சுத்தமான பொண்டாட்டி கிடைச்சா சந்தோஷப்படும். எங்கள் வீட்டுக்கார துணியை கழட்டி போட்டால் போதும். சொல்லுங்க, நீ சொல்லுங்க, நீ சொன்னாதான் நல்லா இருக்கும்.
இல்லை, ஒரு சட்டையை கழட்டி வச்சுட்டு சரி கொஞ்ச நேரம் கழிச்சு போடலான்னு போட்டால் போதும், உடனே திரும்பி பார்த்தா சட்டை இருக்காது.
வாஷிங் மிஷினில் இருக்கும்.
வாஷிங் மிஷின் தூக்கிட்டு போய் போட்டுருவான்.
நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன் இவர் கழட்டுறதுக்கு. துணியை கழட்டாரு வேகமாக கொண்டு வாஷிங் மிஷின் போட்டு துவைச்சிருவேன். எங்கே அந்த ட்ரெஸ் அப்படிம்பாரு. அது அங்கே வாஷிங் மிஷினில் துவைக்கிறதுக்கு ஏன் உனக்கு எதுக்கு வேற ட்ரெஸ் போடு அப்படின்றோம் நான். அது அழுக்கா.
அது மட்டும் இல்லை, பீரோவில் ஒரு சட்டை எடுப்பேன். சரி அந்த சட்டை வேணான்னு சொல்லிட்டு வேறு சட்டை எடுத்து போட்டுருவேன். அதை ஃபஸ்ட்டு எடுத்து வச்ச சட்டையை அது போட்ட சட்டை நினச்சிட்டு அதை தூக்கிட்டு போய் வாஷிங் மிஷினில் போட்டு விட்ருவேன்.
ஆமாம், அது நான் அது கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிட்டேன் ஒரு தடவை. sunday சமையல் முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி என்னெல்லாம் பண்ணியிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, காடை வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சாச்சு. காடை வந்து ஃப்ரை பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா ரசம், ஒயிட் ரைஸு, ரைத்தா, மட்டனு, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா குஸ்கா, பிரியாணி.
பிரியாணி.
வாங்க சாப்பிட்லாம்.
எம்டி பிரியாணி.
எம்டி பிரியாணி, எம்டி. இதோட பீஸ் அங்கே இருக்குது.
அப்படின்னா
அதை இதில் போட்டால் மட்டன் பிரியாணி, இதை இதில் போட்டால் காடை பிரியாணி. டேஸ்ட் நல்லா இருக்கா மட்டனு? சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாப்பாங்களுக்கு பிடிச்சிருச்சு.
சூடாக தான் இருக்கு.
சூடுக்கெல்லாம் நிறைய பண்ண முடியுமா? இந்த வீடியோ ஏதாவது பிடிச்சிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம Durga gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
அப்பதான் நாங்கள் போடுற நோட்டிஃபிகேஷன் வரும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பிங்க் கலர் ஹார்ட் போட்டுருங்க. எல்லாத்துக்கும் டாடா.
டாடா. உங்க வீட்டில் என்ன சமையல் மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மறந்துருச்சு. அவங்க சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே பண்ணியாச்சு. என்ன வான்கோழி பிரியாணி மட்டும் மிஸ் ஆயிருச்சு. எங்களால் தேடி கண்டுபிடிக்க முடியல. மேபி உங்களுக்கு எங்கேயாவது உங்க வீட்டு பக்கத்துல எங்கேயாவது தெரிஞ்ச இடமா இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. நாங்கள் வந்து வாங்கி இன்னொரு நாளைக்கு தனியாக ஒரு நாள் சமைச்சு போட்டுடலாம். ஏங்க?
ம் ஓகே.